மக்கள் தேச கட்சியினுடைய திருநெல்வேலி மாவட்ட மகளிர் அணி சார்பாக இன்று மகளிர் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கருத்தரங்கை மாவட்ட மகளிர் அணி தலைவி மகேஸ்வரி அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் சகோதரி ஜன்னத் பிரதோஸ் மற்றும் முத்துமாரி, காளியம்மாள், இந்திரா, சுமதி, இசை, இசக்கியம்மாள், லான்சி, முத்துலட்சுமி, முத்தழகி, லட்சுமி, ரேவதி இவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இந்த கருத்தரங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கருத்தரங்கின் மூலமாக இந்த அரங்கத்தோடு கருத்துக்களை பகிர்வதை விட்டுவிடாமல் இந்த கருத்து பரிமாற்றத்தை தமிழகம் முழுவதும் மக்கள் தேசம் ஒலிக்கச் செய்யும் என்பதனை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஜெய்பி.
ஏன்னா இன்னைக்கு புதுச்சேரியை பார்த்துருப்பீங்க, ஒரு சிறுமி பலாத்காரம், போதை போதை வெறியாட்டத்தால் ஒரு சிறுமி பலாத்காரம் ஆயிருக்கு. அதே போல் தமிழகத்திலும் தொடர்ந்து பல்வேறு போதையால் மிகப்பெரிய கொடூரமான சம்பவங்கள்லாம் ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
சமீப காலமாக அரசியல் காழ்ப்புணர்வா அல்லது வளர்ந்து வரும் தமிழகத்தை சீரழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழகம் தற்போது போதை கலாச்சாரத்தின் உச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கலாச்சாரம் மிகவும் சீரழிவு என்பதற்கு எடுத்துக்காட்டு சமீபத்தில் பாண்டிச்சேரியில் சகோதரி அந்த அகால மரண செய்தி எல்லாருடைய மனதிலும் மிகப்பெரிய காயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாண்டிச்சேரியில் வெளியே தெரிந்துவிட்டது. ஆனால் தமிழகத்தில் போதை கலாச்சாரத்தில் சிறு குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் மற்றும் மகளிருக்கு இடை இழைக்கப்படும் கொடுமைகள் வெளிவராமல் இருக்கின்றது. இதனை அறவே ஒழிக்க வேண்டும்.
இன்னைக்கு மத்திய அரசு போதை பிடிச்சா தமிழகத்தில் போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் தமிழகத்தில் போதையை தமிழக அரசு தான் விற்பனை செய்யக்கூடிய ஒரு அவல நிலை இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முன்னமே சொன்ன மாதிரி இந்த போதை கலாச்சாரத்தை வந்துட்டு தமிழக அரசு கட்டுக்குள் கொண்டு வர மறுக்கிறது. சமீபத்தில் கூட அவங்களுடைய ஒரு திமுகவினுடைய பொறுப்பாளர் போதை பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கியுள்ளார். இதுவரை அவரை கட்சியில் விட்டு நீக்கியிருக்கிறார்களே தவிர எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இது மற்றவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு செயலாக நாங்கள் பார்க்கின்றோம். இதனை திமுக மிகவும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். அப்படி ஒடுக்கினால் மட்டும்தான் தமிழகத்தில் போதைப் பொருள் கட்டுப்படுத்த முடியும். கஞ்சா வழக்கில் சிக்கியவர்களுடைய பேங்க் அக்கவுண்டில் இருந்து எல்லாம் முடக்கப்படுகின்றது. ஆனால் இரண்டாயிரம் அல்லது பதினாயிரம் கோடி அளவிற்கு போதைப் பொருள் கடத்தப்பட்டுள்ளது என்று சொல்லப்படும் அந்த நபர் மீது திமுக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மிகவும் வருத்தம் அளிக்கின்றது.
இப்போ பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது, நம்மளுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு?
மக்கள் தேசம் எப்பொழுதும் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியல் சாசனத்தை இது ஒரு செக்குலரிசம் நாடாக அவர் பிரகடனப்படுத்தினார். நாங்கள் மத சார்பற்ற அரசையே விரும்புகின்றோம். அந்த மத சார்பற்ற அரசு வர வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா வீழ்த்தப்பட வேண்டும் என்பது ஒற்றை இலக்காக மக்கள் தேசம் செயல்படும்.
நீங்கள் மத சார்பற்ற அரசு வரணும்னு சொல்கிறீங்க, ஆனால் அதோட கூட்டணி திராவிட கட்சிகள் தானே. திராவிட கட்சியோட கொள்கையை நீங்கள் எதிர்க்கிறீங்க, ஆனால் மத சார்பற்ற அரசை விரும்புகிறீங்க. அதை எப்படி எடுத்துக்கொள்வது?
அதாவது தேசியம் தேசிய ஒன்றிய அரசில் நல்லவர்கள் அமர்ந்தால் மட்டுமே மாநிலங்களில் உள்ள நடக்கக்கூடிய அநீதிகளை தட்டி கேட்க முடியும். பாரதிய ஜனதா எந்த மாநிலமும் அவர்கள் சீரழிந்தால் ஒன்றிய அரசில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அமர்ந்து விடலாம் என்று கனவு காண்கின்றது. அதனுடைய உச்சம்தான் தமிழகத்திலும் போதை பொருட்கள் கடத்துவதற்கும் ஒன்றிய அரசு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போது ஏன் நடவடிக்கை எடுக்கின்றது என்று சொன்னால், திமுகவை தங்களுடைய கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த போதைப் பொருள் கடத்தலை தற்போது பிடித்திருக்கின்றார்கள். அந்த போதைப் பொருள் கடத்தல் தொடர்ச்சியாக நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கடத்தல் நடந்து கொண்டிருக்கின்றது என்று புலனாய்வு சொல்கின்றது. இதுவரை தடுக்காதவர்கள் கூட்டணிக்காக அந்த போதைப் பொருள் தடுப்பை இப்பொழுது கண்டுபிடித்துள்ளார்கள். எங்களுக்கு மத்தியில் இதேபோல் சீரழிவை ஏற்படுத்துகின்ற பாரதிய ஜனதா வீழ்த்தப்பட வேண்டும் என்பது மக்கள் தேசத்தினுடைய கோரிக்கை.
நீங்கள் சீட்டு கேட்குறீங்களா? களம் தேர்தல் களம் காண்கிறீங்களா?
மக்கள் தேசம் பாராளுமன்றத்தில் தேர்தலில் நிற்கும் அளவிற்கு எங்களுடைய கட்டமைப்புகளை தற்போது நாங்கள் சீரமைக்கவில்லை. ஆகவே எங்களுடைய இலக்கு மாநிலத்தில் உள்ள சட்டமன்றத்தை இலக்காக வைத்துள்ளதால் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் மத சார்பற்ற அணிகளுக்கு ஆதரவாக செயல்படுவோம். மக்கள் தேசம் பாராளுமன்றத்தில் போட்டியிடாது.
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
நிச்சயமாக மக்கள் தேச கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னிலிருந்தே சட்டமன்ற தேர்தலை நாங்கள் போட்டியிட்டு நல்ல ஒரு வாக்குகளை பெற்று வந்து கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் மக்கள் தேச கட்சி நிச்சயமாக மக்கள் தேச கட்சியினுடைய பொறுப்பாளர்கள்.